அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய புத்தாண்டு நேரத்தில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். பொதுவாக வருஷம் பிறந்ததுமே நம்ம எல்லாருமே அந்த புது காலண்டர் அப்படிங்கிறத ஒன்று பயன்படுத்துவோம். அது எல்லா இடத்துலையும் இப்போ பார்த்திங்கன்னா அந்த கேலண்டர் கொடுக்கறத ஒரு விளம்பர நோக்கத்தோடு எல்லாரும் கொடுக்குறாங்க. நான் அப்படி பார்த்திங்கன்னா நிறையா நிறுவனங்கள் இது ஒரு விளம்பரம், அவங்களுக்கு அது ஒரு விளம்பரம். அப்போ நம்ம எந்த கேலண்டரை பயன்படுத்தணும்? ஏன்னா நம்ம அடிக்கடி இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம். சில மருத்துவ ரீதியான ஆய்வு ரீதியான சில விஷயங்களை ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தாய் வந்து எதெல்லாம் பார்க்கணும், எதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து அந்த அதோட மூளை வளர்ச்சிக்கு பயன்படுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு மன ரீதியான சில விஷயங்களுக்கும் அது பயன் தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நாம் இப்போ ஒரு விஷயத்துக்கு வருவோம். நம்ம கேலண்டரை பற்றி பேசுகிறோம். கேலண்டரு அப்படின்றதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர் பூஜை அப்படின்னு சொல்லி, அதாவது புத்தாண்டு நம்ம ஒரு புது கேலண்டரை பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த கேலண்டரை நம்ம ஒரு பூஜை பண்ணி அதுக்கு தூபதீபம் காட்டி அந்த கேலண்டரை பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் விட்டு போன ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி கூட இது எடுத்துக்கோங்களேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலண்டரு எல்லா கேலண்டருமே எல்லா கம்பெனியும் கொடுக்குறாங்க. ஒரு நகை கடையில் கொடுக்குறாங்க, துணி கடையில் கொடுக்குறாங்க, அப்புறம் அது மாதிரி எல்லா நிறுவனங்களும் கொடுக்குறாங்க. ஒரு சில நிறுவனங்கள், நான் குறிப்பாக எந்த இதையும் நிறுவனத்துக்காக சொல்லலை, ஒரு சில நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், நம்ம அந்த விஷயம் தொடரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் இருக்கும். அதில் மருத்துவமனை, சில மருத்துவமனைகள் கேலண்டர் கொடுப்பாங்க. அப்போ அந்த மருத்துவமனை அந்த கேலண்டரை வந்து நம்ம அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா அதில் சாமி படம் இருக்கும், அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க ஒரு நிறுவனத்துலேருந்து ஒரு கேலண்டர் கொடுக்குறாங்க. இப்போ நகை கடைக்காரங்க ஒரு கேலண்டர் கொடுக்குறாங்கன்னா அந்த கேலண்டரை பார்த்து அவங்க மனசில் அந்த விஷயம் பட்டு அவங்க நம்ம கடைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம், அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தில் தான் அந்த கேலண்டர் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம நகை கடைக்கு போகணும்.